கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நடிகர் சங்கம் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அவர் நட்பை வெளிப்படுத்தியுள்ளார். நான் ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி விஜயகாந்த், இருவருக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, ஆரம்பத்தில் எப்படி விஜயராஜாக வந்தாரோ அதே மாதிரி விஜயகாந்த் ஆன பிறகும் பெரிய லெவலுக்கு போயிட்டார், எங்கேயோ போயிட்டார், பிக்கில் இருக்கிறாரு. அந்த டயத்துலையும் அதே மரியாதை அதே ரெஸ்பான்ஸ் கொடுக்கவர்கள். அதனால தான் நான் அவர்களை நினைவில் கொள்வது. சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க கௌரவம் வரும், ஆனால் விஜயகாந்துக்கு அந்த கேரக்டரே கிடையாது. 1998ன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் பத்திரிகையில் ஒரு வெளி வந்தது, ஒரு செய்தி வந்திருக்குது. மருத்துவக் கல்லூரி படிக்கிறதுக்கு 4 மாணவர்களுக்கு இடம் எதுவுமே பற்றலை, காசு இந்த பிரச்சனை பெரிய லெவலில் இருந்திருக்குது. அதை பத்திரிகையில் பார்த்துட்டு காலையில் உடனே ஃபோன் அடிச்சிருக்கிறாரு. ஃபோன் அடிச்சுட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ படிக்க வைக்கிறதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸு என்ன, காலேஜ் ஃபீஸு எல்லாத்தையுமே அவரே ஏற்றுக்கிட்டார். ஏற்று கேப்டன் விஜயகாந்த் அங்கே போய் என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்த உடனே அவங்க படித்து ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட இது நடந்து ஒரு 25 வருஷங்கள் இருக்கும். இப்போ இன்றைக்கி அவங்க ஒரு வேறு லெவலில் ஒரு டாக்டராக கூட நல்ல ஒரு ஜென்ரேஷனாக இப்போ இருப்பாங்கன்னு சொல்லி நடிகர் கமலஹாசன் அவர்கள் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன், உதவின்னு போயிட்டா செய்யக்கூடியவர், அவரை தேடி ஏறி போயிட்டாலும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் கூட பயணித்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சக நடிகர்களையும் நல்லா பழகக்கூடியவர். அந்த தலக்கணம் அந்த கௌரவம்லாம் அது கிடையாது. அவர் கூட கேப்டன் கூட நான் ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்கும், அப்படி இருக்கும். இப்போ அவங்க நண்பர்கள் எல்லோருமே இருக்கிறீங்க, எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக ஃபோல்டாக பேசக்கூடியவர். அவர்கிட்டே எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு விஷயம்னா, நல்ல ஒரு வரட்டு கோணம் எது இருந்தாலும் கூட அந்த கோபம் தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். விஜயகாந்திடம் உள்ள கோபம், அந்த கோபம்னு ஒன்று வந்துட்டா எந்த இடமும் பார்க்க மாட்டாது. அது பெரிய அரசியல் மேடையாக இருந்தாலும் பரவாயில்ல, பொது இடங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கிராமப்புறத்தில் இருக்கிறது போல விஜயகாந்த் அவர்கள் நாக்கை துருத்தி விட்டு வேஷ்டியை மடிச்சு கட்டி அந்த இடத்துல கேள்வியை கேட்டுருவார். அந்த கோபம் எனக்கு நன்றாக பிடிக்கும் என்று நடிகர் கமலஹாசன் அவர்கள் கூறியுள்ளார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் எல்லோருக்குமே உதவக்கூடியவர், எல்லா நடிகர்களுக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடியவர். அதுபோல் அவர் எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவமாக இது பண்ண கிடையாது. இவ்வளோ காலகட்டத்திலையும் அரசியலையும் சரி நடிப்புலையும் சரி, அன்று ஆரம்பத்தில் எப்படி வந்தாரோ அதுபோல தான் இன்றும் இருக்கிறார். அன்று பூத உடல் அங்கு இருக்கும்போது எனக்கு நினைவில் வந்தது, அவர் என்றைக்குமே அன்று வந்த காலகட்டத்தில் பழச மறக்கக்கூடியாத ஒரு மனிதன் என்றால் அது விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் அவர்களுக்கு எனக்கு வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் குட் பாய், புரட்சி கலைஞருக்கு குட் பாய் என்று உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புத ஒரு புகழ்ச்சியை அன்று கூறினார் நினைவேந்தலில்.